செப்டம்பர் 7, 2025 இன்றைய வேத வசனம்.
மார்க் 9:23. இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். Today's Bible verse Mark 9:23. And Jesus said to him, If you can, all things are possible for one who believes. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். ஆவியானவரே நன்றி அப்பா, நன்றி ராஜா. இந்த வாரம் முழுவதுமாய் கூட நீர் எங்களை பாதுகாத்து கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தி எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்க போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்றீரே என் தகப்பனே. ஆவியானவரே அப்பா, இப்பொழுது கூட இறங்கும் இறங்கும் ராஜா, இறங்கும் அப்பா. எங்களையும் உம் பேரில் இருக்க அந்த விசுவாசம் பெருகும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆபிரகாமை போல மாற்றுங்க, யோபுவை போல மாற்றுங்க, பேதுருவை போல மாற்றுங்க அப்பா. ஆவியானவரே அப்பா, உண்மையில நாங்கள் விசுவாசம் வைக்கும்படியா எங்களை ஆசீர்வதிங்க அப்பா. அந்த உலகத்தில் இருக்கிற அநேக காரியங்கள் மேலே நாங்கள் எங்களுடைய நம்பிக்கை வைக்காதபடிக்கு அப்பா உண்மையில் மாத்திரம் நாங்கள் நம்பிக்கையாய் இருக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொரு மேலேயும் ஊற்றுவீராக. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு மேலேயும் ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. இப்பொழுது கூட இறங்கும் ராஜா. அன்பு சகோதரியை, சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, பெரியோர்களை இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆவியானவரே இப்பொழுது கூட இறங்கும் இறங்கும் ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. ஆவியானவரே, அநேக சகோதரர்கள் தங்களுடைய வேலை மேலே நம்பிக்கையோடு கூட இருப்பாங்க. இந்த வேலை தான் நமக்கு எல்லாமே, இந்த வேலையினால நம்ம எல்லாமே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட இருப்பாங்க ஆவியானவர். ஆனால் ஒரு நாள் அந்த வேலை அவர்கள் கைகளை விட்டு போய்விடும். ஆனால் ஆவியானவரே, ஒரு நாளும் எங்களை விட்டு போகாத தேவன் நீர் அல்லவோ கர்த்தாவே. ஆவியானவரே இப்பொழுது கூட இறங்க இறங்க ராஜா, இறங்க என் தகப்பனே அப்பா. நாங்கள் செய்கிற வேலை மேலேயோ இல்லை எங்களுக்கு இருக்க எந்த பொருள்கள் மேலேயோ நாங்கள் நம்பிக்கை வைத்து அப்பா அதை நம்பி நம்பி நாங்கள் ஆவியானவரை போகாத படிக்கு உண்மையில் நம்பிக்கை வைக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்க ஆவியானவர். அநேக சகோதரர்கள் கூட எங்களுக்கு எங்கள் அப்பா இருக்காங்க, எங்கள் அம்மா இருக்காங்க, எங்கள் சொந்தக்காரர் இருக்காங்க, இன்னும் அநேக ஜனங்கள் எனக்கு இருக்காங்க, எல்லாரும் என்னை பார்த்து கொள்வாங்கன்னு சொல்லிட்டு கூட மற்றவர்கள் மேலே நம்பிக்கை வைத்து கொண்டு இருப்பாங்க. ஆனால் ஆவியானவர் அவர்கள் எல்லாம் ஒரு நாள் அவர்களை விட்டு போயிடுவாங்க. ஆனால் எங்களை விட்டு போகாது, எங்களை விட்டு விலகாது இருக்கிற என் தேவன் நீர் ஒருவரே என் தகப்பனே. ஆவியானவரே இன்றைக்கு கூட ஒவ்வொரு சகோதரிகளுக்கும் ஆவியானவரே நீர் அவர்களோடு இந்த வழி நடத்துங்கப்பா. ஆவியானவரே அப்பா இன்றைக்கு இறங்க இறங்க என் தகப்பனே, அநேக வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க, எல்லாமே பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு கூட ஃப்ரெண்ட்ஸுங்களை நம்பி நம்பி அவர்கள் போய் கொண்டு இருக்காங்க. என் தகப்பனே, ஒரு நாள் அவர்களும் விட்டு போயிடுவாங்க என் தகப்பனே. ஆனால் நீர் ஒரு நாளும் எங்களை விட மாட்டீர் என் தகப்பனே. நாங்கள் உம்மை விட்டு போனாலும் எங்களை தேடி வருகின்ற எங்கள் தகப்பன் நீர் அல்லவோ கர்த்தாவே. இன்றைக்கு ஆசீர்வதிங்க, எங்களை ஆசீர்வதிங்க அப்போ. உம்மேல் மாத்திரம் நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கும்படியாய் விசுவாசத்தோடு இருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இப்பொழுது இறங்க ராஜா. அநேக அப்பா பெரியோர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்குறேன். பிள்ளைகள் அவர்களை விட்டு போயிருக்கலாம். அந்த வேதனையில கூட அவர்களுக்கு நான் எவ்வளோ நம்பிக்கை வைத்திருந்தனே, என் பிள்ளை பார்த்துப்பான்னு சொல்லிட்டு எவ்வளோ நம்பிக்கை வைத்திருந்தேனே, ஆனால் விட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு கூட மன வருத்தத்தோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட எங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களோடு இருக்கின்றார், உங்களை நிச்சயமாய் வழி நடத்துவார். விசுவாசத்தோடு கூட துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரே இப்பொழுது இறங்க இறங்க ராஜா. அநேக காரியங்கள் மேலே அவர்களுடைய நம்பிக்கையை வைத்து அநேக பேர் ஏமாந்திருக்கலாம். ஆவியான வேதனையோடு கூட, நிந்தையோடு கூட, ஆவியானவரை வெக்கத்தோடு கூட, ஆவியானவரை நொறுங்குண்ட இருதயத்தோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு அவர்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. ஆவியானவரே அவர்களுக்கெல்லாம் ஆவியானவரே இன்றைக்கு ஒரு புதிய மகிமையை நீர் தரப்போகின்றீரே ராஜா. உம்மை நம்பி உம்மை விசுவாசித்து நம்பிக்கையோடு இருக்கிற ஒரு வெக்கப்பட்டு போவதில்லை என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே அப்பா ஏதோ ஒன்று 10ல் 1 கொடுக்க போகின்ற தேவன் நீர் அல்லவே, எங்களுக்கென்று ஒரு மகிமையை நீர் வைத்திருக்கின்றீர் ராஜா. அதற்காக நாங்கள் காத்திருந்து அதை பெற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருந்து அதை பெற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. அது வரும்பொழுது எங்களுக்கு ஆவியானவரே ஆவியானவரே அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் கூட கொண்டு வரும் என்று நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நாங்கள் காத்திருக்கணும். என் தகப்பனை, மகிமையாய் நீர் வைத்திருக்கின்ற அந்த மகிமைக்காக நாங்கள் காத்திருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இன்றைக்கு கூட ஆவியானவரை ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு மேலையும் அந்த மகிமை இறங்கி கொண்டு இருக்கின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறாப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.